ம்
ஏன் இந்த செடிலாம் ரொம்ப அழகா இருக்கு.
ம் 10 உருள்.
ம்.
இல்லை சும்மா சொன்னேன், அப்படி தான் இருக்கும் மெயின்டெனன்ஸு. எங்கே போனான்னு தெரியல, எங்கடா போனான் வேலைக்காரன்? சம்படி பகர். ஆ
என்ன இவ்வளவு பெரிய வீடு வச்சிருக்கீங்க, ஒரு வேலைக்காரங்க கூட இல்ல?
வேலைக்காரங்களா வெளியே போயிருக்கான், டீ சாப்பிட்ட பையன். அதுக்குள்ளே வந்து சீக்கிரம் போயிடணும்ல.
ம். ஏய், ரொம்ப அழகா கட்டியிருக்கீங்க வீடு.
ஆ கட்டணுன்னு தான் கேட்கணும்.
என்னால ஆனா இருந்தாலும் நீ ஏன் இத்தனை நாளா சேனல்ல காட்டவே இல்ல இவ்வளவு பெரிய வீடு இருக்குன்னு உனக்கு?
இல்லை சும்மா தான், சும்மா தான் என் சேனலில். இவன் ஒருத்தன் கேமராமேன் எங்கடா அவன்? இது வந்து சும்மா அப்படியே இல்லை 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 நம்ம வந்து எப்படின்னா இதோ இங்கே வந்து உக்காந்து ஜாலியாக அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான், பில்லா படம் மாதிரி.
அதான் நீங்க தான் கொஞ்சம் முன்னாடி வாங்கல, நான் எல்லாத்தையுமே ஒரு போட்டோ எடுக்கலாம் வாங்க.
ஆ நல்லாயிருக்கு பாரு, உட்காந்து பாரு. ஆ அப்படியே ரிலாக்ஸாக இருக்கா? சரி வா, ஓனர் வந்துட போகிறான். சரி வா சீக்கிரம், டைம் ஆகுது. இல்லை இல்லை விட்டுரு வந்துடுறேன், அதுக்கு தான்.
ஏய், வீட்டு ஃபுல்லா காட்டவே இல்லையே.
நான் மொட்டை மாடி.
இதோ வீட்டுக்குள்ளே வா, வீட்டுக்குள்ளே தானே, வீட்டுக்குள்ளே தானே, வீட்டுக்குள்ளே தானே போகிறோம் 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 போகிறோம், வீட்டை காட்டிடுறேன்.
வீடு நம்ம இவ்வளவு நேரம் இருக்கோம், வீடு
இல்லை அப்போ
ஏய், ரொம்ப அழகா இருக்கு. இந்த தூண்லாம் எதுல செஞ்சீங்க?
சூன்லையா செஞ்சோன்னு தான் கேட்கணும்.
ஆ, இல்ல நீங்க தானே செஞ்சிருப்பீங்க.
இல்லை சொல்கிறேன், அப்புறமா சொல்கிறேன்.
இந்த தூண்லாம் எப்படி செஞ்சீங்க? சூப்பரா இருக்கு.
ஆமாம் ஆமாம், தூணு தான் வந்து கொத்தனார் ஏதோ ஒன்று வாயேன்.